அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். அதானி நிறுவனத்துடன் செபி தலைவருக்கு நெருக்கம், அம்பலப்படுத்திய ஹிண்டன்பர்க். அதானி நிறுவனம் வெளிநாடுகளில் உருவாக்கிய போலி நிறுவனத்தில் பங்குச்சந்தை ஒழுங்காற்று வாரியம் செபி தலைவர் மாதவி புரிபுச் பல்லாயிரக்கணக்கான பங்குகளை வைத்திருந்ததாக ஹிண்டன்பர்க் கட்டுரை வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அமெரிக்காவின் ஹிண்டன்பர்க் ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் வெளிநாடுகளில் போலி நிறுவனங்களை உருவாக்கிய அதானி குழுமம் பல நூறு கோடி ரூபாய் ரகசிய பரிவர்த்தனையில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை வெளியிட்டது. இந்த நிலையில் அம்பானியின் போலி நிறுவனம் என்று குற்றச்சாட்டுக்குள்ளான நிறுவனத்தில் செபியின் தலைவராக இருக்கும் மாதவிக்கும் அவரது கணவருக்கும் பங்குகள் இருந்ததாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் சனிக்கிழமை கட்டுரை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக ஹிண்டன்பர்க் வெளியிட்ட கட்டுரையில் தெரிவித்திருப்பதாவது, கடந்த பதினெட்டு மாதங்களுக்கு முன்னதாக கார்ப்பரேட் வரலாற்றில் மிகப்பெரிய மோசடியில் அதானி நிறுவனம் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை வெளியிட்டிருந்தோம். முக்கியமாக மொரீஷியஸ் மொரீஷியஸில் இயங்கும் போலி நிறுவனம் பல்லாயிரக்கணக்கில் மோசடி செய்தது குறித்து அம்பலப்படுத்தப்பட்டது. ஆனால் செபி தரப்பில் எவ்வித ஆக்கப்பூர்வ விசாரணையும் நடத்தப்படாமல் எங்களை நேரில் ஆஜராக கோரி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடிதம் அனுப்பப்பட்டது. அதானி குழுமத்தின் முறைகேடு குறித்து விசாரணை நடத்தப்படாததற்கு அந்த குழுமத்துடன் மாதவிக்கு தொடர்பு இருக்கலாம் என்று முன்பு குறிப்பிட்டிருந்தோம். தற்போது மொரிஷஸ் மற்றும் பெர்முடா நாடுகளில் கௌதம் அதானியின் சகோதரர் வினோத் அதானி மோசடியில் ஈடுபட்ட போலி நிறுவனத்தில் செபியின் தலைவர் மாதவியும் அவரது கணவர் தவால் புட்சும் பங்குகள் வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. அந்த நிறுவனத்தில் மாதவி மற்றும் தவால் புட்ச் பெயரில் கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் ஐந்தாம் தேதி பங்குகள் பெறக்கூடிய ஐபிஇ பிளஸ் ஃபண்ட் கணக்கை தொடங்கியுள்ளனர். இந்த கணக்கின் முதலீட்டுக்கு தங்களின் சம்பளத்தை பயன்படுத்துவதாகவும் நிகர சொத்து மதிப்பு பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சபையின் முழுநேர உறுப்பினராக மாதவி பொறுப்பேற்ற நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியான ஒரு கடிதத்தில் இவர்கள் பங்கின் மதிப்பு எட்டு புள்ளி ஏழு இரண்டு லட்சம் அமெரிக்கா டாலர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தங்களின் பங்குகளை விற்பனை செய்யும்படி நிறுவனத்துக்கு தபால் கடிதம் மூலம் கோரிக்கை வைத்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்துள்ள தவால் புஷ், எங்கள் மீது ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆதாரமற்ற குற்றச்சாட்டை மறுக்கிறோம். எந்த உண்மையும் இல்லை. எங்களின் நிதி சார்ந்த விஷயங்கள் வெளிப்படையான தன்மையுடனே உள்ளது. இது குறித்து முழு விளக்கத்தை அளிப்போம் என தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட ஹிண்டன்பர்க் அறிக்கையில் எங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் அறிக்கையில் கூறப்பட்டுள்ள ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் உள் நோக்கங்களை நாங்கள் கடுமையாக மறுக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உச்ச நீதிமன்ற உத்தரவின் பேரில் சுமார் ஒன்றரை ஒன்றரை ஆண்டுகளாக விசாரணை மேற்கொண்ட செபி அதானி குழுமம் எந்த தவறும் இழைக்கவில்லை என்று தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து நேரில் ஆஜராகி ஹிண்டன்பர்க் நிறுவனத்தை விளக்கம் அளிக்க கோரி செபி சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் செபி தலைவரின் பங்குகள் குறித்து ஹிண்டன்பர்க் புதிய கட்டுரையை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே கடந்தாண்டு ஹிண்டன்பர்க்கின் அறிக்கையை தொடர்ந்து அதானி நிறுவனத்தின் பங்குகள் பெரும் சரிவை சந்தித்த நிலையில் திங்கட்கிழமை பங்குச்சந்தை தொடங்கியவுடன் மீண்டும் அதானி குழுமத்தின் பங்குகள் சரிவை காணும் என்று முதலீட்டாளர்கள் அச்சமடைந்துள்ளனர்.